ஆ அண்ணே போயிட்டீங்களாண்ணே?
மேற்கெடுக்கணே. ஆ சரி, இந்த வாரம் வரேன். ஆ இருங்க, இந்த வாரேன். ரெண்டாவது வீடு தானே?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த அந்த தான்.
தகரச்சரத்துக்கு அந்த வீடாண்ணே? ஆ இந்த போறேன்.
ஆ போயிட்டு இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, கூப்பிடுதேன். நான் அடிச்சு கூப்பிடுதேன்.
ஆ சரி, அந்த வந்துட்டேண்ணே, அந்த கொடுக்கணே.
ஆ ஹை ஹை,
அவ அப்படிதான் சண்டாளி, வெறும் பேச்சுக்காளி. அவன் பேச்சு கேட்க முடியுமாம்மா?
வேற எந்த தேரும் பேசிட்டு பேசிட்டு இருக்க எரிச்சக்கறி. ஹை
அவன் ஒரு நொன்ன பையன், ஒரு காசுக்கு ஆகாது. நம்ம குடிச்சு வந்து கும்பலம் போடுறதுதான் லைக்குது. ஆமா,
ஹை,
என் மாமன் வேலைக்கு வேறு போயிருக்கேன், இப்போ வந்துருவான். சாப்பிட்றதுக்கு என்ன கேட்கான்னு தெரியல, அவனுக்கு கத்திரிக்காய் பிடிக்காது.
இவ்வளோ நேரம் என்னத்தப்பா யார்கிட்ட தான் பேசிட்டு எரிச்ச புழுவாயிடுச்சு. என்ன நின்றுட்டு இருக்கானே, அடிச்சுட்டே இருக்கானே. ஹை,
நகைய கம்மி பண்ணி போட்டு கட்டி கொடுத்தாலே இதாங்க. அது எப்போ எப்போ போகணும், என்ன என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடும்.
எடுத்து தொலைங்கம்மா.
சரிக்கா, சரி நான் வைக்கேன். ஆ சரி. ம் மாவர் அடிக்கானே என்னையா?
ஆமா, ஒரு நிமிஷம் புடி. ஏய், இவ்வளவுதான் எங்க போனீங்க? ஆ போன் அடிக்கடிக்க உமா பிசி பிசின்னு வருது. யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிய?
இல்லை என்ன? சே, நான் எங்கே பேசிக்கிட்டு இருந்தேன்? சும்மா போன இதில் தான் இருந்துச்சு. நான் கத்திரிக்காய் வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
சும்மா போட்டுட்டு புடிக்கிட்டு இருக்காதிய. நீ பேசிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சா எனக்கு வேற ஒரு நம்பர் பேசிக்கிட்டு இருக்கேன் வந்துட்டு இருக்க.
அப்படியால தெரியுமாக்கும் பேசுறதுலாம் இந்த பையில போரு. சரி என்ன சொல்லு?
என்ன நொன்னையா? அம்மா ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருக்கேன், வெளியே நிப்பான் கொரியர்காரன், அவன்கிட்ட போய் வாங்கி வைங்க.
ஆனியன் போட்டு ஆம்லேட்டா எப்போ வருவ?
ஆனியன் இல்லை ஒண்ணு இல்லை, ஆன்லைன்ல ஆர்டர் போட்டிருக்கேன், வெளியே நிப்பான் கொரியர்காரன், அவன்கிட்ட போய் வாங்கி வைங்க.
அப்படியா? எங்க நிக்கான்?
ஏ வெளியில நிப்பான்ப்பா, போய் வாங்குங்கம்மா, போங்கம்மா.
சரியா, நான் போய் பார்க்கேன். இது காப்பி தண்ணி எது போட்டு கொண்டு போட்டா அவனுக்கு?
காப்பி தண்ணிலாம் ஒண்ணும் கிழிக்க வேண்டாம், துட்டு கொடுத்துட்டு முதல்ல வாங்கிட்டு வாமா.
சரி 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 சரி, ஏச வை வை.
ஏம்மா நான் லைன்ல இருக்கம்மா, நீ போய் வெளியே போய் பாருமா, போமா. உள்ளே இருந்துட்டே எப்படிமா தெரியும்? வெளியே போய் பாருமா, போமா, வெளியே வந்து நிப்பான்.
ஆ இந்த போறேன் போறேன். அப்பா ஆர்டர் பண்ணி தொடத்தானே தெரியலையே. ஆமா, அந்த நிக்கான். இல்லை மூக்கு பொறப்பா வச்சிருக்கான். அவனால பார்த்தாலே திருட்டு போய மாதிரிலாம் இருக்கான். அவன்கிட்ட எனக்கு வாங்கின மூஞ்சி மொகரையும் பாரு. எப்போ நீங்க தானே?
ஆ இந்த வரேன்க்கா.
ஆ உள்ள வெயில் அடிக்கும் உள்ள. ஆ
ஆ இந்த வரேன்.
வந்துட்டான், உள்ள வாங்க. ஆ சரி, வாங்கிட்டு வரேன். ஆ என் புள்ள இப்போ வந்துடும் வேலைக்கு போயிட்டு. குழம்பு வைக்கலாம் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருப்பான்.
சரிம்மா சரிம்மா.
ஆமா, அதுதானே உள்ள விட்டுருங்க. காப்பி தண்ணி எதுவும் குடிக்கையா?
குடிச்சிட்டு வந்துட்டேம்மா, குடிச்சிட்டு வந்துட்டேன்.
சரி சரி சரி.
இந்தாங்கம்மா, உங்க பையன் ஒரு பொருள் ஆர்டர் போட்டான்.
எனக்கு புரியல, என்னது எதுவோ ஆர்டர் போட்டான் வாய்க்காங்க, என்னது என்ன இது கதை?
அது தெரியலம்மா, அது அமேசான்ல ஆர்டர் போட்டிருக்கான் செல்ல பார்த்து. அந்த பொருள் எங்களுக்கு அனுப்பி விடுவாங்க.
சரி. ஆ ஆ
அமேசான் கம்பெனில இருந்து அங்கே அனுப்பி விடுவாங்க. அது நாங்கள் போய் பேக் பண்ணி அதை வச்சிருப்பாங்க. அதை நாங்கள் பேக் பண்ணி கொண்டு வந்துருவோம். அது என்ன ஆர்டர் போட்டா எதுவுமே தெரியாது எங்களுக்கு.
சரி, அது இருக்கட்டும். என்னது கொண்டு வந்தது? என்னது?
இவன் புள்ளட்டை கேளுமா என்னது கொண்டு வந்தான்ட்டு. புள்ள தான் ஆர்டர் போட்டான்.
ஏன் நீ தானே கொண்டு வந்த?
ஏன் நான் கொண்டு வந்து அமேசான்காரன் அவன் போட்டிருக்கான் கிடையாது அவன்.
ஏன் அமேசான் ஆபாசம் என்ன பண்ணிட்டு போறான்? போட்டு நீ தான் கொண்டு வந்த.
ஏன் நான் தான் கொண்டு வந்தேன். என்ன பொருள் ஆர்டர் பண்ண பையன்ட்டு கேட்க வேண்டியதானே.
கொண்டு இந்த பையில போயிரு. ஒரு குறுங்கடையே ஒண்ணும் கிடையாது போல. அதுதான் வீடு வீடா திருட்டு அலையுது.
ஏமா நான் delivery boy மா, அவன் கம்பெனிக்காரன் தான் போட்டிருப்பான்.
எலி பிடிக்கிற பையனா? எலி பிடிக்கிற பையனா?
ஏம்மா delivery boy நானு. அவங்க ஒரு பொருள் தருவாங்க, அதை நாங்க வீடு வீடா வந்து கொடுப்போம் அட்ரஸ் பார்த்து.
சரியில்ல, நீ தானே கொண்டு வர, நீ தானே என்னது இருக்குன்னு கொண்டு வரணும்னு சொல்லணும்.
அம்மா அவன் பெட்டியில பேக் பண்ணி வச்சிருப்பாங்க.
சரி.
அவங்ககிட்ட நாங்க என்ன பொருள் எங்களுக்கே தெரியாது. அந்த அட்ரஸை பார்த்து கொடுக்கணும்.
யா ஐயா, எடுத்துட்டு வர்றது மட்டும்தான் வேலையாக்கும்.
நாங்க எடுத்து வரது என் வேலை.
அப்படியா?
அம்மா
சரி சரி. என்ன பிடிச்சிருக்க?
நான் பிஎஸ்சி பாட்னி படிச்சிருக்கேம்மா.
ஏ அப்பா, இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சுட்டு சுற்றிட்டு கிடக்காக்கும்.
சும்மா வேலை எங்கேயும் கிடைக்கல, ட்ரை பண்ணி பார்த்தேன்.
சரி, எவ்வளோக்கு ஏதோ துட்டு கொடுக்க சொன்னா?
200 கொடுக்கணுமா?
200.
ஆமா.
ஒரு 50 ரூபா குறைச்சி போடு.
ஏம்மா 50 ரூபா என்னது, 200 முழு துட்டு தாங்க
ஏ என்னது தெரியலங்க. இது இது எம்ஐபியா ஏதோ?
எம்ஆர்பி.
ஆ அது போடல.
ஏம்மா டெலிவரியில அதுல பாக்ஸ்ல இந்த இது அமௌண்ட் தான் போட்டிருக்கோம், எம்ஆர்பில போட மாட்டாங்க.
எம்ஆர்பியும் ஒன்றும் போடல, 50 ரூபா குறைச்சி போடு.
ஏம்மா கம்பெனி ஓனர் அமெரிக்கால இருக்கான்.
ஓனருக்கு ஃபோன் பண்ணி தான் நான் பேசுறேன்.
ஓனர் எப்படி பேசுவீங்க நீங்க?
ஏ அமெரிக்கால இருக்கிறவன் 50 ரூபா குறைக்க மாட்டானாக்கும்.
அவன் எப்படி குறைப்பா? இது ஆன்லைன் ஆர்டர்ல.
என்னல பேசிட்டு இருக்கேன்? வாங்கி போறோம், வாங்கி ஊர்ல வந்து சப்பல தலை பண்ணிட்டு 50 ரூபா குறைச்சி போடல.
ஏம்மா நீங்க அமேசான் கரெக்டா அந்த ஓனர் சண்டை போடுங்க. நான் வெறும் delivery boy தான்.
எல்லாம் ஒரு
என்கிட்ட எந்த சொன்னாலும் ஒரு பிரச்சனை கிடையாது.
எல்லாம் உன் மூஞ்ச பார்த்தா காப்பி தண்ணி குடிக்கிற மாதிரி தான் இருக்கு. காப்பி தண்ணி போட்டு தரேன், ஒரு 50 ரூபா குறைச்சி போட்டு தரேன்.
ஏம்மா நான் வரும்போது 2-3 பேர் அடிச்சுட்டு வந்துட்டேன்.
தெரியும், காப்பி மணி மாதிரி தான் இருக்கு. நீனு ஒரு காப்பி தண்ணி போட்டு தரேன் கூட ஒரு
ஏம்மா நீ சும்மா எனக்கு வேற வேலை இருக்கு. இன்னும் நான் 2-3 வீட்டை கொடுக்கணும்.
ஏல என்ன வேலை வீட்டு விட்டா போயிட்டு இதை கொடுக்க தானே போற, வேற என்ன? கொஞ்சம் இருந்து பேசிட்டு போ.
நாளே வேண்டாம், ஒரு வீட்டுக்கு அட்ரஸ் பார்த்து கொடுக்க வேண்டாமா? நானு 150 வாங்கி கூடாதுமா.
சரி, ஒரு 150 ரூபா குறைச்சி போ. 50
நீங்க 200 வச்சாங்க. இல்லைன்னா உன் மவனை போட சொல்லுங்க. நீங்க
இல்லை ஒரு 50 ரூபா குறைக்க முடியாது. அப்புறம் இங்க வந்து சண்டை போட்டு இருக்க. என் ஊருக்காரன் கூட புருஷனை கூட்டணும். பேச்சு மாதிரி சரி கிடையாதா? என் புள்ளிக்கு அடிக்க நானு.
இல்லை அடிச்சு சீக்கிரம் போட சொல்லுங்க. நீங்க
என்ன பேச்சு பேச்சு பேசிட்டு இருக்கான்?
200 கேட்கறதுக்குள்ள நான் பட்ட பாடு.
அந்த காலை மட்டும் உள்ளவாக்குல போய் போய் புடி. ஏ போ போ, அப்படி சுத்தி போ. நான் அதுக்குள்ள சம்பவம் ரெடி பண்ணிட்டோம் எங்க மகாரி. சரி ரைட்டு. ஹலோ,
இல்ல கண்ணி எனத்துல ஆர்டர் போட்டு தொலைஞ்ச
மொபைல் கேஸ் தான் ஆர்டர் போட்டேன்.
கேஸ் வாசின்னு 150 ரூபா குறைச்சி 50 ரூபா குறைக்க முடியாது. 150 ரூபா கொடுக்குங்க, வேண்டாம் வேண்டாம்னு வாயால் அடிச்சிட்டு இருக்கான். 200 ரூபாய்க்கு எனக்கு போட்ட.
கொண்டாங்க, நான் பேசுறேன், கொண்டாங்க.
நீ எதுக்கு பேசணும்? நீ எதுக்கு பேசணும்?
உன் பையன் தான் ஆர்டர் போட்டான்.
சோப்பா பிடிக்க வைக்கவளே.
இல்லை, நீ 150 ரூபா கொடுக்க 50 ரூபா குறைச்சி போடுங்க, வாங்கணுங்களா வேண்டாங்களா?
ஏம்மா 50 ரூபாலாம் குறைக்க மாட்டாங்கம்மா. அவங்ககிட்ட உட்காந்து பேரம் பேசிட்டு இருக்கியே. 200 எடுத்து கொடுத்து அவன் அனுப்பி விடுங்கம்மா அவனை.
நம்ம வீட்டுல வந்து அப்படி இப்படி பேசிட்டு இருக்கான் மூக்கன். ஐயோ, இந்த மூக்கு மட்டும் தான் இருக்கானக்கும், வேற கடையே இல்லையாக்கும்.
200 தாங்க.
வேற கடையில ஆர்டர் போட வேணும் தானே?
சும்மா மூக்குக்கெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
ஆர்டர் போட வேணும்.
ஏ உனக்கு மாடு மேய்க்கணுமா வேண்டாமா? வெளியிட்டு வீட்டை பார்த்து வரட்டா? நானே பிஹெச் பாட்டி படிச்சு மாடு மேய்ச்சி அழைச்சிக்க. அவன்கிட்ட பேசி அனுப்பி விடுங்கம்மா அவனை.
வேற கடையில போட வேணும் இல்லை, இவன்ட்டு எல்லாம் போயாங்கிற. இவன் மூஞ்சும் சரியில்லை முடியும் சரியில்லை, திருட்டு போய் மாதிரி இருக்கான்.
ஐயோ பையன் அமேசான்ல ஆர்டர் போட்டிருக்கான் நெட்ல.
இல்லை யாருன்னு கேட்க எலி பிடிக்க வந்திருக்காங்க.
எலி பிடிக்கியா?
ஆ ஆ
உரிதான் வந்து அம்மையா வந்து பழந்து எரிச்ச கழுகு வைங்க.
இது ஒரு பேக்லாண்டு மாதிரி பிச்சு பை, உனக்கு ஒன்றும் தெரியாது, போய் பை. அவன் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, அதனால கிறுக்கு பிடிச்சி வேலை எதுக்கு, அது ஒன்றும் தெரியாது. 50 ரூபா குறைச்சி போடணும்.
அதனால தெரியாத நீங்க 200 தாங்க நீங்க.
அம்மா ஏதோ கேஸாகவும் ஏதோ ஆர்டர் போட்டிருக்கான்.
ஏம்மா என்ன
கேஸு
இது மொபைல் கேஸ் ஆர்டர் போட்டிருக்காங்களா?
மொபைலா?
Mobile mobile.
Mobile case அப்படின்னா ஆ சரி, அதுதானே இந்த பிளாஸ்டிக் செய்யறது தானே?
ஆமா, அது செல்லு கவரு, அதை ஆர்டர் போட்டிருக்காங்களா? ஏம்மா அது
ஐயா பிளாஸ்டிக் செய்யறது 50 ரூபா குறைச்சிங்க. நான் காம்ப்ளெக்ஸில் 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஏம்மா காம்ப்ளெக்ஸ்ல 350 ரூபா 400 ரூபா வருது.
போங்க, 30 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வந்தேங்க. பச்சை கலரு
சும்மா இருக்கும், அது உங்களை ஏமாத்திருப்பாம்மா.
30 ரூபாய்க்கு நான் வேணும். சரி, ஒரு 50 ரூபா தானே குறைச்சி போட்டு 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு போ.
சரிம்மா, நீங்க ஏம்மா சொன்ன கேளுங்க, நான் ஓனர்கிட்ட பதில் சொல்ல முடியாது.
அது எட்டி எட்டி மஞ்சள் பில்லு எடு.
எங்க இருக்கு
எட்டியம் மஞ்சள் பில்லு இருந்தா அந்த இருக்கு போரு.
என்னங்க?
ஆ சரி, அந்த புடி 200 ரூபா என்னத்தான் போட்டுக்கிட்டு போ. வந்துக்கிட்டு
இல்லைன்னா நெட்டுலாம் எதுவும் ஆர்டர் போட்டுறாதீங்க.
போல, இந்த பக்கம் வராதுல
எங்கேயும் ஆர்டர் போட்டுறாதீங்க. இல்லைன்னா
ஆள் மாட்டே.
போங்க.